நோயின் தன்மை வரும்போது தொடரும் திரும்ப திரும்ப நோயின் உணர்ச்சியில் வருகின்றது. அட பாவமே, அவன் நல்லவனா இருக்கிறான், இப்படி ஆயிட்டானே, குடும்பத்தெல்லாம் காப்பாத்தினா எல்லாத்துக்கும் உதவி செய்வார். ஆனா அந்த நல்லது செய்கிறது என்னதோடு நாம் எடுப்பதெல்லாம் வேதனையிலான. ஆக இந்த வேதனை உணர்வு வருது. ஆனால் நல்லவன் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு வரணும். உயர்ந்த நிலை பெறணும் யாராவது சொல்றோமா? அவன் உடல்ல இந்த தீமையை நுகர்ந்து இரக்கம் ஈகி கொண்டு வளர்க்கின்றோம். நம்ம உடல்ல நல்லவன் தான் இப்படி வளர்த்தோம். ஆனால் ஒரே சமயத்தில் ஒருத்தன் நோயாலே வாடுகின்றான், இரக்கம் ஈகிவிட நாம் பார்க்கின்றோம். அவன் நல்லவனாக நினைக்கிறோமா? வெறுமனை நினைத்தால் அர்த்தமே இல்லை. அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த வலிமை கொண்டு மகிழ்ச்சியின் அசக்தி அவன் உடலில் படர வேண்டும், அவன் நலமாக வேண்டும் என்று சொன்னவென்றால் அவன் உடலில் விளைந்த உணர்வுகள் நமக்குள் வருவதில்லை, தடுத்து படரும். இதனால் இத்தனையும் தெரிந்து கொள்ள உடலின் மனிதனுக்கு மனிதனாக வாழ் இதே உயிரான வீசன். அதான் கார்த்திகேயா சீனாதிபதி இந்த உடலுக்குள் தீமை புகாத நிலைகளை பாதுகாக்கும் அறிவை நாம் பயன்படுத்தல் வேண்டும். அதை விடுத்து நமக்குள் என்ன செய்கின்றோம்? ராவணன் தசப்பிரியன். ராவணன் என்ன செய்யறான்? அந்த சந்தோஷமான நிலை இருக்க பிடித்து இவனுக்கு கொன்றே புசிக்க வேண்டும் என் அடமை வந்தால் அவன் எனக்குள் கட்டுப்பட்டுதான். என்னை இப்படி செய்துவிட்டான், இவனை என்ன செய்கிறேன் பார் என்ற நிலையில்தான் நம்முடைய உணர்வுகள் செல்லுகின்றன. தவிர அவன் திரிந்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் வருவதில்லை. ஏனென்றால் நாம் அவன் தெரிந்து அந்த துரு நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும் என்று எண்ணிட்டு அவன் தெரிந்து வாழ வேண்டும் என்று உணர்வினை நாம் இந்த பெரும்பகுதியான பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் தன் குடும்பத்தில் கஷ்டம் இருந்ததுன்னா என் பாரு என் பையன் அப்படி செய்யறான் அப்படின்னு தான் பேசுகிறோம். தவிர எப்படி என் பையன் நல்லவனானா அவனுக்கு ஒரு நல்ல அருள் கிடைக்கணும் யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா இல்லை. இப்போ என்கிட்ட வர போகும்போது என் பையன் கொடுத்தவன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கவலையே இல்லை. இந்த சாமிகிட்ட போனால் நல்லதாக சொன்னால் போதும், அவ்வளோதான் வாங்க. இந்த ஒரு அழுகையாக வச்சிடுறாங்க. சாமி இந்த சமுதாயத்து மத்தியில் சிலர் படித்தவரை காட்டிலும் படிக்காத வேண்டிய நிலையில் சொல்லப்படும் அந்த ஆவேச உணர்வு நிவர்த்தி ஆகும் சொன்ன இத்தனை கஷ்டம் தானே சாமி நிவர்த்தி பண்ணுவாருன்னு இந்த நிலையில் தான் வர்றாங்க. தான் சாமி சொன்ன நான் நிவர்த்தி ஆகணும், அதுக்கு அருள் சக்தி வேணும், இந்த சக்தி வச்சு தானே நான் நல்ல நிலையில் வளரணும், எனக்கு அந்த அருள் கிடைக்கணும், அந்த அருளை வச்சு தானே இருளை போக்க முடியும்.